ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு ஒரு மிக முக்கியமான அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இயக்குனரின் செயல்முறைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இயக்குனரின் செயல்முறைகள் சென்னை ஆறு முன்னிலை முனைவர் கா மசா கண்ணப்பன். நாள் வந்து இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வெளியானது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பள்ளிக்கல்வி பணி பள்ளிக்கல்வித்துறையில் முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் அதனை ஒத்த பணியிடங்களில் பணிபுரியும் அலுவலர்கள் வயது முதிர்வு காரணமாக முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் ஓய்வு பெற அனுமதி அளித்து ஆணையிடப்பட்டது. ஓய்வு பெறுவதால் ஏற்படும் காலி பணியிடத்தில் கூடுதல் பொறுப்பு அலுவலர் நியமனம் ஆணை வழங்குதல் சார்பாக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி யாருக்கு அனுப்ப போகிறாங்கன்னா, சார் பார்வை சென்னை ஆறு தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இயக்குனரின் செயல்முறைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக படிச்சிடலாம். பார்வையில் காணும் செயல்முறைகளில் கீழ்காணும் முதன்மை கல்வி அலுவலர்களை அவர் தம் வயது முதிர்வு காரணமாக முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் பணியில் விடுவித்து ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக இவ்வலுவலர்கள் ஓய்வு பெறுவதால் ஏற்படும் பணியிடங்களுக்கு கீழ்காணும் பொறுப்பு அலுவலர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள். ஒன்றும் இல்லை, வயது முதிர்வு காரணமாக முதன்மை கல்வி அலுவலர்கள் ஓய்வு பெறுறாங்க. ஸோ அதனால் அந்த பொறுப்பில் வந்து பார்த்தோம்னா மாவட்ட கல்வி அலுவலர்கள் வந்து பொறுப்பேற்றுக்க போகிறாங்க. எது வரைக்கும்னா இதுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து போட போகிறாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் போடுற வரைக்கும் இவங்க தான் வந்து பார்த்தோன்னா பொறுப்பெடுத்துக்க போகிறாங்க. அது எந்த அலுவலர் ஓய்வு பெறுறாங்க, அதுக்கு பதில் யார் இன்சார்ஜ் எடுத்துக்க போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலையும் போட்டிருக்காங்க. அதாவது முப்பத்தொன்னாம் தேதியோட இருந்து தான் அவங்க வந்து ஓய்வு பெற போகிறாங்களாம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.